அறிமுகமாகும் சிஎஸ்கே வீரர், இந்திய அணியின் பிளேயிங் லெவனில் யார்? 2 மாற்றங்கள் நிச்சயம். ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான 4வது T20 போட்டியில் இந்திய அணியின் பிளேயிங் லெவனில் சிஎஸ்கே அணியின் இளம் வீரர் துஷார் தேஷ்பாண்டே அறிமுகம் செய்யப்பட வாய்ப்புகள் உள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. இந்த சூழலில் 4வது T20 ஆட்டத்தில் இந்திய அணியின் பிளேயிங் 11 எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். இந்தியா ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான 4வது T20 போட்டி ஹராரே மைதானத்தில் நடக்கவுள்ளது. இதுவரை நடந்த 3 போட்டிகளில் ஜிம்பாப்வே ஒரு போட்டியிலும் இந்திய அணி 2 போட்டிகளிலும் வென்றுள்ளன. முதல் போட்டியில் அடைந்த தோல்விக்கு பின் இந்திய அணி வீரர்கள் களத்தில் வெளிப்படுத்தும் முதிர்ச்சி இந்திய அணி கம்பேக்கிற்கு காரணமாக அமைந்துள்ளது. அதேபோல் அனுபவ வீரர்களான சஞ்சு சாம்சன், ஜெய்ஸ்வால் ஆகியோர் இந்திய அணிக்கு திரும்பி இருப்பதும் வலிமையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் 4வது T20 போட்டியில் இந்திய அணியின் பிளேயிங் லெவனில் மாற்றம் செய்யப்பட வாய்ப்புகள் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏனென்றால் டாப் ஆர்டரில் விளையாடும் ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், abhisheksharma மற்றும் ருதுராஜ் ஆகிய 4 பேரும் தொடக்க வீரர்கள்தான். இவர்களுக்கு பின் சஞ்சு சாம்சன், rinkusingh, சிவம் துபே, வாஷிங்டன் சுந்தர் ஆகியோர் பேட்டிங் வரிசையில் உள்ளனர். இதனால் டாப் ஆர்டரில் சில இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் துருவ் ஜூரல் மற்றும் ரியான் பராக் இருவருக்கும் முதல் 2 போட்டிகளில் ஒருமுறை மட்டுமே பேட்டிங் செய்ய வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் abhisheksharma நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக ரியான் பராக் சேர்க்கப்பட வாய்ப்புகள் உள்ளதாக பார்க்கப்படுகிறது. அதேபோல் பவுலிங்கில் முகேஷ்குமார் மற்றும் ஆவேஷ்கான் இருவரும் 3 T20 போட்டிகளிலும் விளையாடி தங்களின் திறமையை நிரூபித்துள்ளனர். இதனால் 4வது T20 போட்டியில் சிஎஸ்கே வீரர் துஷார் தேஷ்பாண்டேவுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஜிம்பாப்வே T20 தொடரில் இந்திய அணியில் தேர்வான 14 வீரர்களுக்கும் ஏதேனும் ஒரு போட்டியில் விளையாட வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் துஷார் தேஷ்பாண்டே மட்டும்தான் 3 T20 போட்டிகளிலும் பெஞ்சில் இருக்கிறார். இதன்பின் இலங்கை T20 தொடருக்கு சீனியர் வீரர்கள் கம்பேக் கொடுக்கும் பட்சத்தில் துஷார் தேஷ்பாண்டேவின் இந்திய அணி அறிமுகம் காலதாமதமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.